வணக்கம் நண்பர்களே, உங்கள் வெற்றியை நோக்கி எங்கள் பயணம். நாம் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிற 122 லெசனில் இன்றைக்கி பார்க்க போகிறது 10வது lesson. 10வது லெசனாக நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, 7th பாலிட்டியில் உள்ள பெண்களின் மேம்பாடு, அதை பற்றின கொஷின் ஆன்சர் தான் பார்க்க போகிறோம். நீங்கள் எந்த அளவுக்கு தொடர்ந்து படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் ஒவ்வொரு பாடத்தையும் புரிஞ்சு படிக்கலாம். தொடர்ந்து இந்த 122 லெசனையும் நீங்கள் முடிக்கும்போது உங்களுக்கே ஃபீல் ஆகும். தொடர்ச்சியாக படிக்கிறதுக்கான பயன் என்னென்னு அப்போ உணர்வீங்க. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க, தொடர்ச்சியாக படித்தா மட்டும்தான் அனைத்து கேள்விகளையும் நம்ம ஞாபகம் வச்சுக்க முடியும். கேப்பு விட்டு விட்டு படித்தோன்னா படித்ததையே திரும்ப திரும்ப படிக்கிற மாதிரி தான் இருக்கும். கடைசி வரைக்கும் அதை நம்ம கம்ப்ளீட்டே பண்ண முடியாது. அதனால தான் நான் அடிக்கடி தொடர்ந்து தொடர்ச்சி அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்திக்கிட்டே இருக்கிறது. வாங்க கொஸ்டின்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே டெலிகிராம் லிங்க் இருக்கும், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலகிராமில் தான் வாரம் ஒரு முறை தமிழ் மற்றும் கணிதத்திற்கான தேர்வு நடக்கும். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். பெண்களை பலவீனமான பாலினம் என்று சொல்வது ஒரு அவதூறு, அது பெண் இனத்திற்கு ஆணினம் இழைத்த அநீதியாகும் என்று கூறியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பெண்களை பலவீனமானவங்க அப்படின்னு சொல்கிறது ஒரு அவதூறு, அது பெண் இனத்திற்கு ஆணினம் இழைத்த அநீதியாகும் அப்படின்னு சொன்னவர் யாருன்னா ஆப்ஷன் சி காந்தியடிகள். அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. நமது எதிர்காலம் பெண்களை உதாசீனப்படுத்துவோர் கையில் இல்லை, அது நமது மகள்களைப் போல் பள்ளிக்கு கல்வி கற்க செல்லும் நமது மகள்களின் கனவுகளில் உள்ளது. அவர்களே இவ்வுலகை தாங்கி நிற்கும் வல்லமை கொண்டவர்கள். இது யாருடைய கூற்று அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது யாருடைய கூற்றுனா ஆப்ஷன் பி பராக் ஒபாமா அவர்களின் கூற்று. இதை இவர் எங்கே சொல்லியிருப்பார்னா ஐநா பொது சபையில் உரையாற்றும் போது. எந்த ஆண்டுனா 2012. அடுத்து மூணாவது கொஸ்டின் பாருங்க. பாரம்பரியத்தை உடைத்த முதல் பெண்கள் பள்ளியின் முதல் பெண் ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. யார்னா ஆப்ஷன் பி முதல் பெண்கள் பள்ளியின் முதல் பெண் ஆசிரியர் யார்னா சாவித்ரிபாய் புலே அவர்கள். அதாவது ஜோதிபா புலே இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய மனைவி. அடுத்து நாலாவது கொஸ்டின் பாருங்க. மத்திய வெளியுறவு அமைச்சர் பதவியை வகித்த முதல் பெண் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. யார்னா ஆப்ஷன் டி சுஷ்மா சுவராஜ். அடுத்து ஐந்தாவது கொஸ்டின் பாருங்க. 25 வயது இளம் அமைச்சரான சுஷ்மா சுவராஜ் எந்த மாநிலத்தின் அமைச்சரவையில் அமைச்சரானார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சுஷ்மா சுவராஜ் 25 வயதில் எந்த மாநிலத்தின் அமைச்சரவையில் அமைச்சராக இருப்பாங்கன்னா ஆப்ஷன் டி ஹரியானா மாநிலம்தான். அடுத்து ஆறாவது கொஸ்டின் பாருங்க. எவரெஸ்ட் சிகரத்தை அடைந்த முதல் இந்திய பெண் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. யார்னா ஆப்ஷன் சி பச்சேந்திரபால் அவர்கள் தான். எந்த ஆண்டுனா 1984.
அடுத்து ஏழாவது கொஸ்டின் பாருங்க. மகர்ஷி கார்வே முதல் மகளிர் பல்கலைக்கழகத்தை 5 மாணவிகளுடன் புனேவில் எந்த ஆண்டு தொடங்கினார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த ஆண்டுனா ஆப்ஷன் சி 1916 புனேவில் மகளிர் பல்கலைக்கழகம். அடுத்து எட்டாவது கொஸ்டின் பாருங்க. மக்களவையில் சபாநாயகர் பதவி வகித்த முதல் பெண் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. மக்களவையில் சபாநாயகர் பதவி வகித்த முதல் பெண் யார்னா ஆப்ஷன் ஏ மீரா குமார் அவர்கள் தான். எந்த ஆண்டுனா 2009. அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்க. புக்கர் பரிசு வென்ற முதல் இந்திய பெண் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. யார்னா ஆப்ஷன் டி அருந்ததி ராய் அவர்கள் தான். புக்கர் பரிசு அருந்ததி ராய் எப்போ வாங்கியிருப்பாங்கன்னா 1997. அடுத்து 10வது கொஸ்டின் பாருங்க. உச்சநீதிமன்ற முதல் பெண் நீதிபதி யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. யார்னா ஆப்ஷன் பி மீரா சாஹிப் பாத்திமா. இவங்க தான் உச்சநீதிமன்றத்தோட முதல் பெண் நீதிபதி. அடுத்து 11வது கொஸ்டின் பாருங்க. மத்திய அமைச்சரவையில் பதவி வகித்த முதல் பெண் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. மத்திய அமைச்சரவையில் பதவி வகித்த முதல் பெண் யார்னா ஆப்ஷன் ஏ விஜயலட்சுமி பண்டிட். அடுத்து 12வது கொஸ்டின் பாருங்க. பொருந்தாததை தேர்வு செய் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 1 பாருங்க. சுதந்திர இந்தியாவின் முதல் பெண் ஆளுநர் சரோஜினி நாயுடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்க. ஐக்கிய நாடுகளின் பொது சபையில் முதல் பெண் தலைவர் விஜயலட்சுமி பண்டிட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 3 பாருங்க. இந்தியாவின் முதல் பெண் பிரதமர் யார்னா இந்திரா காந்தி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் எது பொருந்தாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி பொருந்தாதது எதுவும் இல்லை. மூணுமே நமக்கு சரிதான். அடுத்து 13வது கொஸ்டின் பாருங்க. முதல் பெண் காவல்துறை அதிகாரி யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. முதல் பெண் காவல்துறை அதிகாரி யார்னா ஆப்ஷன் டி கிரண்பேடி அவர்கள் தான். எந்த ஆண்டுனா 1972. 14வது கொஸ்டின் பாருங்க. சாவித்ரிபாய் மற்றும் அவரது கணவர் ஜோதிராவ் புலே ஆகிய இருவரும் இணைந்து பெண்களுக்கான முதல் பள்ளியை எந்த ஆண்டு தொடங்கினார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த ஆண்டுனா ஆப்ஷன் ஏ 1948. எந்த இடத்துல தொடங்கியிருப்பாங்கன்னா புனே. அடுத்து 15வது கொஸ்டின் பாருங்க. பெண்களின் கல்வி அறிவு விகிதம் குறைவதற்கான காரணங்களில் சரியானதை தேர்ந்தெடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்க. பாலின அடிப்படையில், பாலினன்னு மாற்றிக்கோங்க, பாலின அடிப்படையிலான சமத்துவமின்மை, சமூக பாகுபாடு மற்றும் பொருளாதார சீரழிவு. அடுத்து பெண் குழந்தைகளை வீட்டு வேலைகளில் ஈடுபடுத்துவது. 3 பாருங்க. பள்ளிகளில் பெண் குழந்தைகளின் சேர்க்கை குறைவு. அடுத்து பள்ளிகளில் குறைந்த தக்கவைப்பு வீதம் மற்றும் அதிக இடைநிற்றல் விகிதம். இதில் பெண்களின் கல்வி அறிவு விகிதம் குறைவதற்கான காரணம் எதுனா ஆப்ஷன் ஏ அனைத்தும் தான். அடுத்து 16வது கொஸ்டின் பாருங்க.
இந்தியாவின் முதல் பெண் குடியரசுத் தலைவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்தியாவோட முதல் பெண் குடியரசுத் தலைவர் யார்னா ஆப்ஷன் ஏ பிரதிபா பாட்டீல் அவர்கள் தான். அடுத்து 17வது கொஸ்டின் பாருங்கள். உலக அளவில் கல்வி அறிவற்ற இளையோரில் பெண்கள் எத்தனை சதவிகிதம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. உலக அளவில் கல்வி அறிவற்ற இளையோரில் பெண்கள் எத்தனை சதவிகிதம்னா ஆப்ஷன் சி 63%. அடுத்து 18வது கொஸ்டின் பாருங்கள். 40 ஆண்டுகளுக்கு முன்பே அனைவருக்கும் கல்வி என்ற உரிமையை வலியுறுத்தியது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. 40 ஆண்டுக்கு முன்பே அனைவருக்கும் கல்வி அப்படிங்கிற உரிமையை வலியுறுத்தியது எதுனா ஆப்ஷன் சி பன்னாட்டு மனித உரிமை ஆணையம். அடுத்து 19 பாருங்க. ஆள்கடத்தலில் அதிகம் பாதிக்கப்படுவது படிப்பறிவு இல்லாத பெண்கள் மற்றும் ஏழ்மையான குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் ஆகும். இளம் பெண்களுக்கு அடிப்படை திறன்கள் மற்றும் அவர்களுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருவதால் ஆள்கடத்தல்கள் கணிசமாக குறையப்படும் என்று ஐநா சபையின் எந்த திட்டம் விளக்குகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஆள்கடத்தலில் அதிகமாக பாதிக்கப்படுறது யார் யாருன்னா படிப்பறிவு இல்லாத பெண்களும் ஏழ்மையான குடும்பத்தைச் சேர்ந்தவர்களும் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி சொல்லிட்டு பெண்களுக்கான அடிப்படை திறன்களையும் வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி தந்தால் இந்த மாதிரி ஆள்கடத்தல்கள் கணிசமாக குறையும் அப்படின்னு ஐநா சபையின் எந்த திட்டம் விளக்குகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த திட்டம்னா ஆப்ஷன் டி இடைமுகமை திட்டம். அடுத்து 20வது கொஸ்டின் பாருங்க. அமைதிக்கான நோபல் பரிசு பெற்ற முதல் பெண் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அமைதிக்கான நோபல் பரிசு பெற்ற முதல் பெண் யார்னா ஆப்ஷன் டி நம்ம அன்னை தெரசா அவர்கள் தான். அடுத்து 21வது கொஸ்டின் பாருங்க. சரியானதை தேர்ந்தெடு. கூற்று 1 பாருங்க. இந்தியாவின் முதல் பெண் நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 2 பாருங்க. இந்தியாவின் முதல் பெண் பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருந்தவர் நிர்மலா சீதாராமன் கொடுத்துருக்காங்க. 3 பாருங்க. முதல் பெண் காவல்துறை இயக்குனர் காஞ்சன் சௌத்ரி பட்டாச்சாரியா. இதில் சரியானதை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. இதில் சரியானது எதுனா ஆப்ஷன் டி 1, 2, 3. மூன்று கூற்றுமே நமக்கு சரிதான். ஏன் தவறானதை கேள்விகளில் வைக்கவே இல்லைன்னா எல்லா கேள்விகளுமே இதில் பெண்களை சார்ந்து வருது. அதை முதல் முறை படிக்கும் போதே தெளிவாக படிச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். நம்ம ஃபஸ்ட் டைம் படிக்கும் போதே நம்மளுக்கு சந்தேகம் ஏற்பட்டுருச்சுன்னா எக்ஸாம் ஹாலில் இந்த மாதிரியான கேள்விகள் வரும்போது நமக்கு இதுவா அதுவா அப்படிங்கிற குழப்பம் ஏற்பட்டுரும். அதை தவிர்ப்பதற்காக தான் இந்த மாதிரி எடுத்திருக்கிறேன். அடுத்து 22வது கொஸ்டின் பாருங்கள். இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் பெண் தலைவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் பெண் தலைவர் யார்னா ஆப்ஷன் சி அன்னி பெசன்ட் அம்மையார் அவர்கள் தான். அடுத்து 23வது கொஸ்டின் பாருங்க. பின் வருவனவற்றுள் எது பாலின சமத்துவமின்மை இல்லை? எதுனா ஆப்ஷன் பி ஆண்களுக்கு அதிக பாதுகாப்பற்ற தன்மை. அடுத்து 24வது கொஸ்டின் பாருங்க.
பெண்களின் பொருளாதார மேம்பாட்டின் நோக்கங்கள் எவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி மேற்கண்ட அனைத்தும். ஆப்ஷன் ஏ பாருங்க, உலக தொழிலாளர் சந்தையில் பெண்கள் பங்கேற்பதற்கான வாய்ப்பு குறைவாக உள்ளது. ஆப்ஷன் பி பாருங்க, ஆண்களை விட பெண்களுக்கு வேலைவாய்ப்பு குறைவாக உள்ளது. ஆப்ஷன் சி பாருங்க, நிதி நிறுவனங்களையோ வங்கிகளையோ ஆண்களை விட பெண்கள் குறைவாகவே அணுகுகிறார்கள். அடுத்தது 25வது கேள்வி பாருங்க, இந்தியாவின் முதல் பெண் மாநில முதலமைச்சர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்தியாவோட முதல் பெண் மாநில முதலமைச்சர் யார்னா ஆப்ஷன் பி சச்சித கிருபாலினி. அடுத்து 26வது கொஸ்டின் பாருங்க, பொறுத்துக. சிரிமாவோ பண்டார நாயக எந்த நாட்டை சேர்ந்தவங்கன்னா இலங்கையை சேர்ந்தவங்க. இவங்க யாருன்னா உலகின் முதல் பெண் பிரதம மந்திரி. அடுத்து பாருங்க, வாலண்டினா தெரோஸ்கோவா. இவங்க எந்த நாட்டை சேர்ந்தவங்கன்னா ரஷ்யாவை சேர்ந்தவங்க. இந்த வாலண்டினா தெரோஸ்கோவா அப்படிங்கிறவங்க தான் முதன் முதலாக விண்வெளிக்கு போன பெண். அடுத்து பாருங்க, ஜன்கோ தபே. இவங்க ஜப்பான் நாட்டை சேர்ந்தவங்க. இவர் தான் எவரெஸ்ட் சிகரத்தை முதல் முதல்ல அளவிட்டவர். அடுத்து பாருங்க, சர்லோட் கூப்பர். இவங்க இங்கிலாந்து நாட்டை சேர்ந்தவங்க. இவர் தான் முதல் முதல்ல ஒலிம்பிக்கில் தங்கம் வாங்கின பெண்மணி. அப்போது நமக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் ஏ 3 4 2 1. அடுத்து 27வது கொஸ்டின் பாருங்க, பாலின சமத்துவம் என்பது எது தொடர்புடைய பிரச்சனை அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் பி அனைத்து சமூகத்திலும் பெண்களும் ஆண்களும் சமம். அடுத்து 28வது கொஸ்டின் பாருங்க, வளரும் நாடுகளில் சிறுவர்களை விட பெண் குழந்தைகள் இடைநிலை கல்வியை தவறவிடுவது ஏன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏன்னா ஆப்ஷன் டி மேலே உள்ள அனைத்தும். ஆப்ஷன் ஏ பாருங்க, பள்ளி கல்வி கட்டணம் உயர்வு காரணமாக சிறுவர்கள் மட்டும் பள்ளிக்கு அனுப்பப்படுகிறார்கள். பி பாருங்க, பெண் குழந்தைகள் வீட்டு வேலை செய்ய எதிர்பார்க்கப்படுகிறது. ஆப்ஷன் சி பாருங்க, குழந்தை திருமணம் அவர்களின் சுதந்திரத்தை கட்டுப்படுத்துகிறது. நமக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி. அடுத்து 29வது கொஸ்டின் பாருங்க, பொருத்தமான பதிலை தேர்வு செய்க. கூற்று பாருங்க, இப்போது அனைத்து மனிதாபிமான நடவடிக்கைகள் அனைத்திலும் பெண்கள் ஒருங்கிணைக்கிறார்கள். அதற்கான காரணத்தை பாருங்க, சமூகத்தின் அனைத்து மோதல்களிலும் பெண்கள் அதிகம் பாதிக்கப்படுகிறார்கள். இதற்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் ஏ கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி, ஆனால் காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கமாகும். அடுத்து 30வது கொஸ்டின் பாருங்க, கூற்று மற்றும் காரணங்களை கவனி. கூற்று பாருங்க. பெண்களுக்கு எதிரான வன்முறை சாதி, மதம், வர்க்கம், வயது மற்றும் கல்வியை கடந்து நடைபெறுகிறது. அதற்கான காரணம் பாருங்க. வீட்டு வன்முறைகள், கருக்கலைப்பு, பெண் சிசு கொலை, வரதட்சணை கொலை, திருமணம் மூலம் கொடுமை, சிறுவருக்கு நிகழும் கொடுமைகள் என வெளிப்படுகிறது. இதற்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் பி, கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி, ஆனால் காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கம் அல்ல. ரெண்டுமே சரியாக தான் இருக்குது, ஆனால் அதற்கான விளக்கம் இல்லை. அவ்வளோதான் நண்பர்களே, தொடர்ந்து படிங்க. தேர்வு 11ல் சந்திப்போம். ஆல்ரெடி டெலீட் ஆனதால தான் லேட் ஆகிடுச்சு. இன்றைக்கி 11க்கான வீடியோவும் இன்றைக்கே வந்துடும்.